அப்பொழுது அவர் மேல் எரியும்படி
எரியும்படி கல்லுகளை எடுத்துக் கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார்.
இப்போ இந்த வார்த்தையை வாசிக்கிறவங்க நம்ம ஊர் பாஷையில சொல்லுவாங்க, பயந்து ஓட்டார் அவரு, அப்படிதான் சொல்லுவாங்க. ஆண்டவர் அவரு, சிருஷ்டிகர்த்தர் அவரு. அவர் பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல ஒரு தூதனை அனுப்பி 1,80,000 பேரை காலி பண்றாரு. அப்பேற்பட்ட வல்லமை நிறைந்த தேவன் அந்த இடத்துல மறைஞ்சு போறாரா அவரு. இப்ப நம்ம மக்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க, பயந்து ஓட்டார் அவரு, அங்க நடந்த பிரச்சனைக்கு பயந்து ஓடி போயிட்டார், கோல அவரு.
ஓடிவிட்டார். உயிருக்கு பயந்து ஓடிட்டார்.
இப்படிதான் பேசியிருப்பாங்க. நிக்க முடியல அவரால, அவங்களுக்காக நிக்க முடியல, வார்த்தைக்கு நிக்க முடியல அப்படின்னு பேசியிருப்பாங்க மக்கள். அன்னைக்கு இருந்த மக்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு நினைச்சுங்க, கரெக்டுங்களா?
இருக்கிறார்.
இன்னைக்கு இருக்கிற மக்கள் தான் அன்னைக்கு இருப்பாங்க.
அனுப்பிட்டார்.
இப்ப பயந்து ஓட்டாருன்னவங்க அது அவரு அது மாதிரி பயந்து ஓடல, அவர் பயந்து ஓடுற ஆளும் இல்லை. கேக்குறீங்களா பெரியமல்ல? அவர் சர்வ வல்லமுள்ள